வணக்கம் நண்பர்களே, சொந்த பந்தங்களே, RVM auto consulting உங்கள் RVM R Velmurugan. சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோவில் மிக அருகில் ராஜாப்பட்டினம் பஸ் ஸ்டாப்பு, சேலம் போகிற வழியில் வடக்க 1 கிலோமீட்டர் கோலாத்துக்கொம்பை டோட்டலாக பால் டைரி நம்ம பஸ் ஸ்டாப்பு. இப்போ நம்மளுக்கு வந்து இன்றைக்கி ஒரு வாரம் கழித்து உங்களுக்கு இதுக்கு முன்னாடி போட்ட வண்டி எல்லாமே கொடுத்துருக்கு. அதில் ஸ்ப்ளெண்டர் ஐ ஸ்மார்ட்டு 2015 செல்ஃபு வண்டி, அது ஒன்று மட்டும் இருக்குது நண்பர்களே. அதுக்கு அடுத்தபடியாக XL 100 இருக்குது ஒன்று 2017 அது இருக்குது. இப்போ வேறு ஒரு வண்டி ஸ்கூட்டி பெப்பு போட போகிறேன் இன்றைக்கி. நம்ம கூட பயணிக்கிற அத்துணை நண்பர்களுக்கும் நம்ம சொந்த பந்தங்கள் அத்தனை பேர்த்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆதரவு கொடுத்த அத்துணை பேர்த்துக்கு நன்றி. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே பாருங்கள், இது ஸ்கூட்டி பெப்பு மாடலு ரொம்ப ரேராக இருக்குது. ஸ்கூட்டி பெப்பு இன்றைக்கி புதுசெல்லாம் கிடைக்காது, ஷோரூம்லேயே நிப்பாட்டியாச்சு. பெப்பு வண்டி 2015 மாடலு. நல்லா வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. நம்ம சொந்த பந்தங்கள் அத்துணை பேருமே வந்து வண்டியை சொல்கிறத வந்து நல்லா கேளுங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. மறுபடியும் வந்து ஃபோன் பண்ணி கேட்டுட்ருப்பீங்க. அதனால் வந்து தெளிவாக சொல்கிறோம், கோச்சிக்காத நண்பர்களே. வண்டியை சொல்லும்போது மாடல் என்னன்னா 2015 2015 ஒரே ஓனரு. வண்டியில் தெளிவாக இருக்குது. இன்ஜினு, செல்ஃபு, இண்டிகேட்ரு, ஹாரன் எல்லாமே எப்பவும் போல் உங்களுக்கு காமிச்சிட்றேன். ஆன் பண்ணிட்டேன், செல்ஃபு போட்டேன், இண்டிகேட்ரு போட்டேன். இண்டிகேட்ரு பாருங்கள், லெஃப்ட் எரியுது பாருங்கள், ரைட்லேயும் எரியும். ஹார்ன் அடிக்கிறேன் பாருங்கள், நம்மளுக்கு ஹார்ன் சவுண்டு. அவ்வளோதான். வண்டி ரேஸ் பண்ணுறேன் பாருங்கள். வண்டி சூப்பராக இருக்குது, பூ மாதிரி இருக்குது. வண்டியோட அவுட்லுக்கை நான் வந்து இப்போ காமிக்கிறேன். சுற்றி நல்லா வண்டியை காமிக்கிறேன் பாருங்கள் நண்பர்களே. நண்பர்களே வண்டியை காமிக்கிறேன், நல்லா பாருங்கள். ஃப்ரண்ட் வீல்லேருந்து காமிக்கிறேன். வண்டியில் ஒரு சின்ன கிராச்சஸ் இருக்குது, அது எங்கேன்னு காமிக்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கங்க. அதை கூட காமிச்சிரும் என்னன்ட்டு. அதான் பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள், சின்னதாக ஒரு கோடு மாதிரி இருக்குது. இதுதான் வண்டியில் உடஞ்சிருக்கிறதுன்னு சொன்னால் உடஞ்சில ஒரு கிராச்சஸ் இருந்தாலும் உங்களுக்கு தெளிவாக காமிக்கிறேன் வண்டியை. நல்லா பாருங்கள் நண்பர்களே வண்டியை. நேரில் வந்தால் கூட நீங்கள் அப்படி பார்க்க முடியாது. சீல்டு எல்லாமே நல்லா இருக்குது பாருங்கள். ரைட் சைடு சீல்டெல்லாம் பாருங்கள்.
நண்பர்களே, வண்டியை சுற்றி உங்களுக்கு இப்போ காமிச்சிருக்கேன். TVS Scooty Pep plus 2015 model, TN 91, Virudhachalam number registration. இந்த வண்டிக்கு எல்லாமே ரெக்கார்டு பக்காவாக கையில் இருக்குது. இந்த வண்டி லோனு கீனு எதுவும் கிடையாது. ரெடி கேஷ் வண்டி. அப்படியே DO பண்ணி உங்கள் கடை உங்கள் பேருக்கு மாற்றிக்கலாம். DO set எல்லாமே ஆர்சி எல்லாம் பக்காவாக கையில் இருக்குது. எந்த ஒரு பெண்டிங்கும் கிடையாது. வண்டி பார்த்துட்டீங்க, காமிச்சிட்டேன். நல்லா தெளிவாக இருக்குது நண்பர்களே. ஒரு ஏழை எளிய மக்கள் ஸ்கூட்டி பெப்பு வேணும், ஒரு சின்ன வெயிட் இல்லாமல் வண்டி ஓட்டணும், ஒரு லேடிஸுக்கு, பசங்களுக்கு, பொண்ணுங்களுக்கு தேவைப்படுறீங்க பாருங்கள். ரேட்டுக்கு நெகசிபிள் பண்ணிக்கலாம். ரேட்டு வந்து நான் இன்னும் உங்களுக்கு சொல்லலை, நான் நெகசிபிள் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக இந்த வண்டிக்கு நான் கேட்க போகிற ரேட்டு 2015 33,500 கேட்குறேன். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப குறைச்சி நல்லபடியாக தரேன். நல்லபடியாக எடுத்துகிட்டு போங்க. வண்டி இன்ஜின் அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது, சூப்பராக இருக்குது நண்பர்களே. மறுபடியும் நம்ம ஒரு ஏழை எளிய மக்கள் இல்லாத நண்பர்கள், ஒரு சொந்த பந்தங்கள், ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்னா, பழைய வண்டி வாங்கணும் அப்படின்னா கொஞ்சம் கூட பயப்படாதீங்க. நல்லபடியாக இன்னும் கொஞ்சம் நான் உங்களுக்கெல்லாம் ஒரு புதுசாக ஒரு சர்ப்ரைஸான மேட்ரு ஒன்று வச்சுருக்கேன். அடுத்த வாரத்துலேருந்து அதை சொல்கிறேன். இன்னும் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணும். அதுக்கு நான் வந்து கொஞ்சம் நமக்கு ஆளுங்க ஒத்துழைப்பு அந்த அளவுக்கு வேணும். அதனால் வேறு ஒன்றும் இல்லை நண்பர்களே, சொல்கிறேன். கண்டிப்பாக நம்பிக்கையோடு வாங்க, நல்லபடியாக எடுத்துகிட்டு போங்க. வண்டி பழசு வாங்கணும் அப்படின்னா பயப்படவே தேவையில்ல. நம்மக்கிட்ட மற்ற இடத்த விட வண்டி கம்பேர் பண்ணும்போது ரேட்டும் நல்லா ரொம்ப கம்மியாக இருக்கும். வண்டி நல்லா சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப ரேட்டு கம்மி. வண்டி நல்லா ஒரு கண்டிஷனில் கொடுக்குறேன். பாருங்கள் நண்பர்களே, எப்போவுமே நம்ம உங்களுக்கு எப்படி வண்டி கொடுக்குறோங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸ்கூட்டி பெப்பு ப்ளஸ்ஸு ரொம்ப ரேரு. இது அருமையான கலரு, லேடிஸ் விரும்புகிற கலரு. வண்டி விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க, வண்டியை விட்டுறாதீங்க. எப்போவுமே நம்ம சொல்கிற மாதிரி வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சொந்த பந்தங்கள் அத்தனை பேர்த்துக்கும் மறுபடியும் மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் RVM auto consulting Velmurugan. சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோவில் மிக அருகில் ராஜாப்பட்டினம் பஸ் ஸ்டாப்பில் வடக்க 1 கிலோமீட்டர் கோலாத்துக்கம்பை டோட்டலாக பால் டைரி. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், எல்லாம் நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம், எப்போவுமே நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன். உங்கள் வேல்முருகன்.